நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, தாயுமானவர் திட்டம். இன்றைக்கு தமிழக அரசு கடந்த 12ஆம் தேதி முதல் இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள், அதாவது நியாய விலைக்கடையில் கூடிய பொருள்களை நம்ம கடைக்கு போய் வாங்க வேண்டியதில்லை, வீட்டுக்கே வந்து வாங்கிக்கலாம், வீட்டுக்கே வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, 93 60 80 4000 என்று சொல்கிறேன். 9360804000 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு, நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை பல்வேறு துறைகளின் மூலமாக செயல்படுத்தி வருகிறது. அதில் பல்வேறு புதிய திட்டங்களையும் தொடர்ச்சியாக அறிவித்து வருகிறது. அந்த அடிப்படையிலே மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் உள்ளிட்டவர்கள் தங்கள் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு வறுமையில் வாடி வருகிற போது அந்த வறுமைக்குட்பட்டு என்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்றால் நியாயமான விலையிலே பொருள்கள் கிடைக்க வேண்டும். அந்த பொருள்கள் அனைத்தும் நியாய விலைக் கடைகள் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது என்கிற அடிப்படையிலே தமிழக அரசு வழங்கக்கூடிய இலவசமான அரிசியையும், அதே போல விலை கொடுத்து வாங்கக்கூடிய கோதுமை, மைதா, ரவை, ஜீனி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பெறுவதற்காக ரேஷன் கடைக்கு போகிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் ரேஷன் கடைகள் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை என்று பல்வேறு உத்தரவுகள் போடப்பட்டாலும் கூட பெரும்பாலான ரேஷன் கடைகள், 90% மேலான ரேஷன் கடைகள் இது அமல்படுத்தப்படுவதில்லை. யாராக இருந்தாலும் வரிசையில் நின்றுதான் பொருட்களை பெற வேண்டிய நிலைமை என்பது இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்த முதியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கைரேகை என்பது அழிஞ்சிருக்கும். வயசாக வயசாக எப்படி தோலில் சுருக்கம் ஏற்படுதோ அது மாதிரி கையிலையும் ரேகைகளில் நம்ம கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரிஞ்சால் தான் சுருக்கம்னு கிடையாது, கண்ணுக்கு தெரியாமலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிற போது கைரேகை விழுக மறுக்கிறது.
இவங்க தவந்து போகும்போது கையை வச்சு தடவி தடவி போகும்போது இவங்களுக்கும் கைரேகை விழுக மறுக்குது. கைரேகை விழுந்தா தான் பொருள் கொடுப்பாங்க. வரிசையில் போய் இவங்க காத்துட்டு இருக்கும்போது அந்த பொருளுக்காக கைரேகை திரும்ப திரும்ப வைக்கிற போது பின்னால் வரிசையில் காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. ஏமா ஒரே ஆளுக்கு 10 நாள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது, அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு மற்றவங்களுக்கு போடுங்க அப்படிம்பாங்க. சமூகமும் முதியவர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் புரிந்து கொள்வதில்லை, மற்றவர்களும் நம்மை ஆதரிப்பதில்லை. அப்போ இந்த பண்ற சூழ்நிலையில தான் தமிழ்நாடு அரசு 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தாயுமானவர் என்கிற திட்டத்தின் கீழ் அவர்கள் என்னென்ன பொருள்கள்லாம் வாங்குவார்களோ அந்த பொருள்கள் அனைத்தையும் வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு அவர்கள் இல்லத்துக்கே வந்து ரேஷன் கார்டை வாங்கி அங்கேயே கைரேகை வச்சு அவர்களுக்கு பொருள்களை கொடுப்பதற்கான ஏற்பாடு என்பதை கடந்த 12ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி அவர் வெளியிட்டக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க? வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழ்நாடு அரசின் அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்துடன் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் 12/8/2025 அன்று சென்னையில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின், சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினர்னா யாரு? முதியோரும் மாற்றுத்திறனாளிகளும் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக 34,809 ரேஷன் கடைகளைச் சேர்ந்த 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட 15,81,364 குடும்ப அட்டைகளில் உள்ள 20,42,657 பயனாளர்களும் 91,969 குடும்ப அட்டையில் உள்ள 1,27,797 மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் 16,73,333 குடும்ப அட்டைகளில் உள்ள 21,70,454 பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப்பொருள் விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மின்னணு எடைத்தராசு, POS இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களுக்கு இல்லத்திற்கே சென்று நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பர். 70 வயதுக்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வீட்டிற்கே சென்று குடிமைப் பொருட்கள் வழங்குவதால் அரசுக்கு 30 கோடியே 16 லட்சம் செலவாகும் என மதிப்பிடப்பட்டு மக்கள் சார்ந்த திட்டம் நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறப்பு செய்வதுடன் அவரது உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 12/8/2025 அன்று இத்திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைக்கும் அதே வேளையில் மாவட்டங்களில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் இத்திட்டத்தில் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னுடைய கேள்வி, இந்த திட்டம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதா? ஆம், வரவேற்கத்தக்கது. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு இது போன்ற சமூக நலன் சார்ந்த திட்டங்களை, சமூக புறக்கணிப்புக்குள்ளாகும் மக்களை அவர்களுடைய அந்த புறக்கணிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கான திட்டத்தை வரவேற்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் எங்களுக்கு இதில் பல ஐயப்பாடுகள் இருக்கிறது. என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த தாயுமானவர் திட்டத்தின் கீழே வீட்டுக்கே பொருட்களை கொண்டு வந்து விநியோகிப்பதற்கான திட்டத்திலே 91,969 ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய 1,27,797 மாற்றுத்திறனாளிகளை நீங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறதாக சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி தேர்வு பண்ணீங்க? எந்த அடிப்படையில் தேர்வு செய்தீர்கள்? கடுமையாக ஊனமுற்றவர்கள் என்றால் படுத்த படுக்கையாக இருக்கவங்களை பார்த்து தேர்வு செஞ்சீங்களா? இல்லை தவழ்ந்து செல்றவங்களை பார்த்து தேர்வு செஞ்சீங்களா? இல்லை ஊனத்தினுடைய சதவீதத்தின் அடிப்படையில் தேர்வு செய்தீர்களா? அப்படியே பார்த்தா கூட 1,27,797 மாற்றுத்திறனாளின்னு சொல்லியிருக்கீங்க. திண்டுக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களிலே 50,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற போது, குறிப்பாக அடையாள அட்டை வச்சிருக்கவங்க ஒரு 35,000 30,000 வச்சுக்கிட்டா கூட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற போது 1,27,797 மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் அப்படின்னா இதில் எப்படி நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்கிற ஐயப்பாடு எங்களுக்கு வருது. குறிப்பாக என்னுடைய பேர் அதில் இருக்கா தெரியல. எனக்கு பொருள் வீட்டுக்கு வருமா எனக்கு தெரியாது. உங்களில் யாருக்காவது வந்து பலருக்கும் வந்திருக்கும், பலருக்கு வராமல் கூட இருக்கும். அப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி இந்த பயனாளிகளை தேர்வு செஞ்சீங்க? எதன் அடிப்படையில் தேர்வு செஞ்சீங்க? நான் விசாரிக்க வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரேஷன் கார்டு பதியும் போதே மாற்றுத்திறனாளின்னு சொல்லி பதிஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்களை மட்டும் நாங்கள் தேர்வு செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நான் திருப்பி கேட்குறேன், ரேஷன் கார்டு பதிகிற போதே மாற்றுத்திறனாளி என்று பதிகிற திட்டம் எப்பொழுது வந்துச்சுங்கிறது எனக்கே தெரியாது. குறைந்தபட்சம் ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே வந்திருக்குன்னு கூட வச்சுங்க. இப்போ எனக்கு திருமணமாகி 25 வருஷம் ஆச்சு, 24 வருஷம் ஆச்சு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ரேஷன் கார்டுகள் என்பது கிட்டத்தட்ட 15 வருஷமாக 20 வருஷமாக வச்சுருப்பாங்க. புதுசாக அப்ளை பண்ணி கல்யாணமாகி பிரிஞ்சு வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் எப்படி மாற்றுத்திறனாளின்னு பதிஞ்சிருப்பாங்க? இப்போ புதுசாக வாங்குறவங்கன்னா அந்த நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டு கூட அவங்க பதிஞ்சிருக்கலாம். மற்றவங்களுக்கு எப்படி அது பதியறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? யாருமே பதிய முடியாதே, பதியாமல் தான் இருந்திருப்பாங்க. அப்போ இந்த பயனாளிகளை எப்படி தேர்வு செய்தீர்கள்ங்கிற கேள்வி வருது. சரி, கடும் ஊனமுற்றவங்களை பார்த்தா நான் தேர்வு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் சதவீத அடிப்படையில் நீங்கள் தேர்வு செஞ்சேன்னு கூட ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்க. 75% மேலே இருக்கவர்கள் கடும் ஊனமுற்றவர்கள், அவர்களை பார்த்து நான் தேர்வு செய்தேன் அப்படின்னா முதுகு தண்டுடன் பாதிக்கப்பட்டவர்கள் வீடுகளுக்கு கொடுக்கணுமா? கொடுக்கணும். தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி கொடுக்கணுமா? கொடுக்கணும். பார்வை மாற்றுத்திறனாளி கொடுக்கணுமா? கொடுக்கணும். ஓகே. ஆனால் காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் 75% மேலே இருந்தால் கூட, அவர்கள் 100% இருந்தால் கூட அவர்கள் எல்லா வேலையும் அவர்கள் செய்வார்களே.
காது மட்டும் தானே கேட்கல, வாய் மட்டும் தானே பேசலை. அவர்களால் உடலில் எந்த விதமான அங்க குறைபாடுகளும் இல்லாத போது அவர்கள் எல்லா வேலையும் செய்கிற போது அப்போ அவர்களை நீங்கள் தேர்வு செய்தீர்களா? சரி, அதை கூட விடுங்க. எப்படியோ திட்டத்தை துவக்கி வைக்கும் போது ஒரு 1.25 லட்சம் பேருக்கு நீங்கள் திட்டத்தை அமல்படுத்தி கொண்டு வந்துட்டீங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை எடுத்துங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்துகிற போது என்ன சொன்னீங்க? என்னென்ன தகுதிகள் இருக்கணும், இப்படி விண்ணப்பத்தை கொடுக்கணும், இந்த விண்ணப்பங்களை என்னென்ன ஆவணங்கள் இணைக்கணும், இப்படிலாம் நீங்கள் ஆவணங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை பயனாளிகளை நாங்கள் தேர்வு செய்வோம், நாங்கள் எங்களுடைய விதிமுறைக்குட்பட்டு நாங்கள் ஆய்வு செய்து தகுந்த அதிகாரிகள் கொண்டு ஆய்வு செய்து நாங்கள் தேர்வு செய்வோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இது மட்டும் இல்லை, எல்லா திட்டங்களையும் அப்படித்தானே நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க. அப்போ இந்த திட்டத்துக்கு மட்டும் ஏன் நீங்கள் அந்த மாதிரியான அறிவிப்பு எதுவுமே கொடுக்கல? எனக்கு வீட்டுக்கு நான் பொருள் வரணும்னு நான் விரும்புகிறேன், நான் யார்கிட்ட போய் மனு கொடுக்குறது, யார்கிட்ட போய் நான் பேசுறது, என்னென்ன ஆவணங்கள் நான் இணைக்கணும், நான் தேர்வு செய்யப்படுவேனா தேர்வு செய்ய மாட்டேனா, எனக்கு இந்த தேர்வு செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது வரைமுறை நீங்கள் அறிவிச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லையே. இங்கே மாவட்டத்தில் ஒவ்வொரு தாலுக்காவிலையும் சிவில் சப்ளை தாசில்தார் தனியாக இருக்காங்க, மாவட்டத்துக்கு தனியாக அதிகாரி இருக்காங்க, டிஎஸ்ஓன்னு சொல்லக்கூடிய தாலுக் சப்ளை ஆஃபீஸர் இருக்காங்க, டிஎஸ்ஓன்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் சப்ளை ஆஃபீஸர் இருக்காங்க. நான் திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு சிவில் சப்ளை தாசில்தாரை நான் கேட்குறேன், நான் எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. மாவட்ட அதிகாரி டிஎஸ்ஓ கேட்குறேன், அவருக்கும் தெரியாதுங்கிறார். அப்ப இது வந்து வருவாய்த்துறையின் மூலமாக அமல்படுத்தப்படலை, இது கூட்டுறவுத்துறையின் மூலமாக அமல்படுத்தப்படுகிறதுங்கிறாங்க. கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டோம்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கு சியூஜி என்கிற ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபோன் நம்பரில் சியூஜின்னு ஒரு நம்பர், அது அந்த அதிகாரிக்குரிய அந்த பதவிக்குரிய நம்பர். இப்போ கலெக்டர் இருக்கார் அப்படின்னா கலெக்டர் வந்து திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் திருச்சி மாவட்டத்துக்கு, திருச்சி மாவட்ட கலெக்டர் திருநெல்வேலிக்கு போயிட்டார் அப்படின்னா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தொலைபேசி எண் கொடுப்பாங்கல்ல, அந்த தொலைபேசி எண்ணை அவர் மாறுகிற போது அடுத்து வரக்கூடியவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகணும், அவர் மாறுகிற போது அடுத்து வரக்கூடியவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகணும். இதுக்கு பேர் தான் சியூஜி நம்பர்மாங்க. அப்போ இது மாதிரி வந்து ஒவ்வொரு துறைக்கு தாசில்தாருக்கு ஒரு நம்பர் இருக்குது, ஆர்டிஓக்கு ஒரு நம்பர் இருக்குது, இது மாதிரி ஒவ்வொரு துறை அதிகாரிகளுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கூட்டுறவுத்துறை அதிகாரி கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் நம்பர் கூப்பிட்றேன், செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ இப்படித்தான பல அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எண்களை நாம் பயன்படுத்த முடியல, கூப்பிட முடியல. அவர்களுடைய பர்சனல் நம்பருக்கு போய் நம்ம கூப்பிட முடியுமா? அவங்க எங்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இருக்குது, அவங்க என் பர்சனல் நம்பர் உங்களுக்கு இருக்குங்க, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ தமிழக அரசுக்கு நாங்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய உங்களிடம் நாங்கள் வேண்டுகோள் வைப்பது, எல்லோருக்கும் எல்லாமும் இதுதான் திராவிட மாடல்னு சொல்றீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கு மட்டும் கொடுக்குறீங்க. அவங்களை எப்படி தேர்வு பண்ணீங்கன்னு கேட்டால் எங்களுக்கு பதில் இல்லை. இங்கே கூடிய மாவட்டத்தில் எந்த அதிகாரியும் எங்களால் தொடர்பு கொள்ள முடியல. நாங்கள் ஒரு குக்கிராமத்தில் ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில் நாங்கள் இருக்கோம். இதுக்காக மாநில அதிகாரிகள்கிட்ட போய் நாங்கள் விளக்கம் கேட்க முடியுமா? நாங்கள் கேட்டால் தான் அவங்க சொல்லிடுவாங்களா? அந்த அதிகாரி யாருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த அடிப்படையில் தமிழக அரசு தயவு செய்து நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த தாயுமானவர் திட்டத்தில் யாரெல்லாம் பயன்பெறலாம், எந்தெந்த வகையான மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்கலாம், அவர்களுக்கான தகுதி என்ன, அதுக்கான விண்ணப்ப படிவம் என்ன, அந்த விண்ணப்ப படிவத்தை நான் எங்கு குடிப்பது, அப்படியே கொடுத்தாலும் அவர்கள் எது மாதிரியான விசாரணை செய்வார்கள், எங்களை எப்படி தேர்வு செய்வார்கள், அவர்கள் தேர்வு செய்துவிட்டால் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள நான் பொருள் வாங்கிடுவேன். போய் எப்படியோ கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி வாங்கி அப்புறம் வாங்காத எனக்கு பொருள் முழுசாக கிடைக்கும். 20 தேதிக்கு மேலே போனால் எனக்கு பொருள் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால முதல்ல போய் வாங்கிடுவேன். ஒருவேளை எனக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தப்பட்டு விட்டால் நான் ரேஷன் கடைக்கு போகாமல் நான் வீட்டில் இருந்து கொண்டு நான் போய் வரிசையில் நின்று அங்கே சிரமப்பட வேண்டியது இல்லை. அப்போ நான் தேர்வு செய்யப்பட்டு விட்டேன் என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது? இணையதளம் வாயிலாக தெரிந்து கொள்வதா, கடிதம் மூலமாக தெரிந்து கொள்வதா, இல்லை சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகள் மூலமாக நான் தெரிந்து கொள்வதா? இப்படி எந்த கேள்விக்குமே எங்கிட்ட விடையில்லை, அதிகாரிகள்ட்டையும் விடையில்லை. திட்டங்கள், நல்ல நல்ல திட்டங்களை தமிழக அரசு அறிவிக்கிற போது அதை வரவேற்கின்ற அதே வேளையிலே நீங்கள் தவறு செய்கிற போது சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமை உணர்ச்சியும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம். தயவு செய்து தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், இந்த தாயுமானவர் திட்டம் சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். திட்டம் துவங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முழுமையாக அந்த திட்டத்தை பற்றிய விவரங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். புதிதாக இந்த திட்டத்தில் சேர விரும்புகிறவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ப விவரத்தையும் தெரிவிக்க வேண்டும். அதற்கான படிவம் இருந்தால் படிவத்தை அறிவிக்க வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் விவரங்களை அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இது போன்ற நடைமுறைகளை நீங்கள் செய்தால் மட்டும்தான் இந்த திட்டம் முழுமையான வெற்றியை நோக்கி அடையும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.